Next, Sindhuja T, who cleared TNPSC Group 4, onto the stage. அவங்களுக்கு ஒரு huge round of applause, please.
ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, நல்லா படிச்சிச்சு. நான் தான் ரேஸில் சேர்த்து விட்டேன். எனக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு என்னோட, நானும் கான்ட்ராக்ட் பேசிக்கில் ஒர்க் பண்ணுறேன், என்னுடைய மனைவியும் கான்ட்ராக்ட் பேசிக்கில் ஒர்க் பண்ணாங்க. ஃபினான்ஷியலில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். என்னுடைய கூட வேலை செய்கிறவங்க நிறைய பேர் உதவி செஞ்சாங்க. ரேஸில் சேர்த்தோம், நல்லா படிச்சிச்சு, நல்லா போஸ்டிங் வாங்கிருச்சு. ரெண்டாவது பொண்ணு இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், திரும்ப race சேர்த்துடுவேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தான் ஃபினான்ஷியல் தான். நான் சார்ட்டே கேட்டேன், ஃபினான்ஷியலில் கொஞ்சம் இருக்குது, ஆனால் ஒன் டைம் ஃபீஸ் தான் சொன்னாங்க. அது வந்து செஞ்சிருவேன், இப்போது கூடிய விரைவில் செஞ்சிருவேன். Thanks for the race.
Exam pass பண்ற வரைக்கும் அவங்க படிக்கலாம். அண்ட் மற்ற எல்லாரையும் விடையும் அவங்க ரொம்ப குறைவான ஒரு ஃபீஸ் தான் வந்து நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து எப்பயுமே சார்ஜ் பண்ணுவாங்க. அண்ட் அடுத்ததா உடனே நீங்க தங்கச்சி கிட்ட வந்து சேர்த்துருங்க, அவங்களே கண்டிப்பா பாஸ் பண்ண வச்சிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா, இப்போ ஒரு பப்ளிக் சர்வன் மாதிரி எல்லோரும் நல்லா படிக்கணும். நல்லா எங்கள் தெருவில் சுமார் ஒரு 40 பசங்க சுற்றுறாங்க, பொண்ணுங்க வந்து படிக்குது, பசங்க சுற்றுறாங்க. எல்லாரையும் படிடான்னா இவர் பெரிய படிச்சுட்டாரு, இவர் பிள்ளைங்களை வந்து பண்ண முடியலை, நம்மளுக்கு அட்வைஸ் பண்ண வராருங்கிற மாதிரி சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு.
ஆ
அதனால் ஃபேமிலியில் ஓரளவு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு என்னுடைய பசங்களுக்கு சர்வீஸ் பண்ணுங்கம்மா அதான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
super super sir,
படிக்கிறதுக்குன்னு எனக்கு நிறைய பேர் உதவி செஞ்சுருக்காங்க. என்னுடைய பசங்களும் என்னை விட எங்கள் ஃபேமிலியோட கீழே இருக்கிற பசங்களும் நல்லா உதவி செய்வாங்கிற நான் உதவி செய்ய சொல்லிட்டு தான் கொடுப்பேன். Thanks for the race.
very good.
இந்த இடத்துல எங்களை கொண்டாந்து நிறுத்திருக்காங்கன்னா கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இந்த 2 மாதம் நாங்கள் டிகிரி முடித்த உடனே பிஇ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நீ வேலைக்கு போ பாப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்கு, சாப்பாட்டுக்கே வழி இருக்காது, நீ வேலைக்கு போ பாப்பா அப்படின்னோம். 2 மாதம் நைட் ஷிஃப்ட்டு வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தால் ரொம்ப டேஞ்சராக படுக்கையில் ஆகிட்ட மாதிரி இருக்குது. நீ போக வேண்டாம்ப்பா, உங்களை நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் படிக்க வைக்கிறோம். இப்போ வாங்கிட்டு வந்த ரெண்டு மாதம் சம்பளம் 20,000, நீ வாங்கி உன் சம்பளத்தை கொண்டே ரேஸில் கட்டிடு, ரேஸுக்கு போப்பா, எங்கேயும் போக வேண்டாம், ரேஸுக்கு போ, அதை கட்டி உன் திறமை உனக்கு 2 வருஷம் தான் டைம், அதில் நீ முடிச்சு வந்துடு அப்படின்னு சொன்னான். அதே போல் அந்த 2வது வருஷம் 2022 ஜாயின் பண்ணான். 23 முடிஞ்சு 24 வந்துட்டா.
அதுக்கே ஏசப்பா நன்றி சொல்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிம்மா. ப்ளீஸ் ஷேர் ஃபியூ வேர்ட்ஸ்மா.
சார், ஃபஸ்ட்டு என் பேரண்ட்ஸுக்கு தான் thank you சொல்லணும். அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் என் பாட்டி. என் பாட்டி தான் நைட்டு படி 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 படின்னு என்னையும் தூங்க விட மாட்டாங்க, அவங்களும் தூங்கவே மாட்டாங்க. அப்புறம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் பிரியங்கா அக்கா மேலே வரணும், மேலே.
பிரியங்கா அக்கா மேலே வாங்க.
அப்புறம் டிஎல் சார் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. நான் படிக்க முடியாதுன்னு நினச்சப்பெல்லாம் உன்னால் கண்டிப்பாக முடியும், நீ நல்லா படிப்ப அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணாங்க TL sir.
TL sir வாங்க. உன்னால முடியும் பாஸ்கர், உனக்குள்ள இருக்கு பாஸ்கர். நிஜமாவே அது பெரிய விஷயம்.
Thanks to Veranda Race.
Thank you so much மா. All the very best. Please do the
Sir என்னுடைய வீட்டுக்கு வந்து ஒரு வீடியோ எடுத்தாங்க, அது நல்லா வைரல் ஆனிச்சு. அது நான் இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸில் கான்ட்ராக்டாக இருக்கேன். டெல்லி வரலையும் இந்த இந்தியாவோட தலைநகர் வரலையும் போயிட்டு அங்கேருந்து எனக்கு ஒரு வாழ்த்து சொன்னப்ப thanks for the race.
ஓ, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சாருக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்.
Please do the honour.
Sir ரொம்ப நல்லா படிப்பாங்க சார்.
Sorry.
ரொம்ப நல்லா படிப்பாங்க சார். மேக்ஸ் ஷார்ட்கட்லாம் நல்லா சொல்லி தருவாங்க சார். அவங்கள்ட்ட தான் நான் மேக்ஸ் கற்றுக்கிட்டேன்.
Oh, very good.
நிறைய சொல்லி தருவாங்க சார்.
Oh,
அவங்களும் சொல்லுவாங்க சார், அவங்களும் சொல்லுவாங்க சார். கிளாஸில் இவங்களும் சொல்லி தருவாங்க sir.
right, super super. வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
Thanks.
Please do the honours to your parents மா.